ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி ஒன்பதாவது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் நாற்பத்தி ஒன்றாம் பாசுரம். முன்னிரண்டு பாசுரங்கள் மூலமாக அழகிய மணவாளனை சரணடைந்தவர்கள் பிறப்பினாலோ ஒழுக்கத்தாலோ தாழ்ந்தவர்களாயிருந்தாலும் தங்களுடைய பிறவி அல்லது ஒழுக்கம் காரணமாக குறையேதும் உண்டாகாது என்றார். இந்த பாசுரம் மூலமாக குறையுண்டாகாமல் குறை உண்டாகாமல் போவது மட்டுமல்ல, தங்களுடன் சேர்ந்துள்ள மற்றவர்களும் தூய்மை பெறும்படியான மேன்மை கொண்டவர்கள் அவர்கள் என்று அருளி செய்கிறார். அதாவது பாகவத பெருமை பேசப்படுகிறது இந்த பாடல்களினால. மேம்பொருள் போகவிட்டு என்ற பாசுரத்தின் கருத்தினை ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த அறிவை அடைந்தவர்கள், அவர்களை பற்றிய பெருமையெல்லாம் அடுத்த ஆறு பாசுரங்களால் சொல்லப்படுகிறது என்று பார்த்தோம். அதிலே இது மூன்றாவது பாசுரம், வானுளார் அரியலாகா என்று தொடங்கக்கூடிய இந்த பாசுரம். பாசுரத்தை பார்க்கலாம். வானுளார் அரியலாகா வானவா என்பராகில், வானுளார் அரியலாகா வானவா என்பராகில், தேனுலாம் துளபமாலை சென்னியாய் என்பராகில், ஊனம் ஆயினகள் செய்யும் ஊனகாரகர்களேலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. வானுளார் அரியலாகா வானவா என்பராகில், தேனுலாம் துளபமாலை சென்னியாய் என்பராகில், ஊனமாயினகள் செய்யும் ஊனகாரகர்களேனும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. அற்புதமான ஒரு பாசுரம். முதலிலே இந்த பாசுரத்திற்கான பதபதார்த்தம் பார்த்து விடலாம். ஊனம் ஆயினகள் செய்யும் கீழான காரியங்களை செய்பவர்களாயும், ஊன காரகர்களாயினும் பிறரை கொண்டு கீழான செயல்களை செய்விப்பவர்களாயிருந்த போதிலும், வானுளார் அரியலாகா வானவா மேலுலகத்தில் உள்ள பிரம்மன் முதலியவர்களால் அறிய முடியாத பரமபதத்தில் நித்தியவாசனம் நித்தியவாசம் செய்பவனே என்பர் ஆகில் என்று சொல்லுவார்களானால், தேனுலாம் துளபமாலை சென்னியா தேன் ஒழுகும்படியான திருத்துழாய் மாலையை திருமுடியிலே கொண்டவனே தேனுலாம் துளபமாலை சென்னியா என்பராகில் என்று சொல்வார்களானால், போனகம் செய்த சேடம் அவர்கள் அமுது செய்து மிகுந்த மீதமிருந்த பிரசாதத்தை தருவரேல் தந்தார்கள் என்றால் கொடுப்பராகில் அன்றே அப்பொழுதே புனிதம், அது பரமபாவனமாகும் என்று சொல்லுகிறார்.
இந்த பாசுரத்தினுடைய பொருள், ஒரு சிலர் கீழான அற்பமான காரியங்களை செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது பிறரை கொண்டு இழிந்த செயல்களை செய்விப்பவர்களாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களும் விண்ணுலகில் உள்ள பிரம்மன் முதலிய தேவர்களாலும் அறிய முடியாத பரமபதத்தில் நித்தியவாசம் செய்பவனே என்றும், தேனொழுகும் திருத்துழாய் மாலையை திருமுடியில் உடையவனே என்றும் சொல்வார்களாகில் அவர்கள் அமுது செய்து மிகுந்த உணவை பிரசாதத்தை கொடுப்பாராகில் அவை மிகவும் பரிசுத்தமானதாகும் என்றது கூறுகிறார். இது எவ்வளவு உயர்ந்த பாகவத பெருமை என்பதை அரு அருமையாக சொல்லுகிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். வானூளார் அரியலாகா வானவா, நான்முகன் உள்ளிட்ட தேவர்களாலும் அறிய முடியாத பரமபதத்தில் எப்போதும் வாழ்பவனே. ஆகா முடியாத கூடாத என்பது பொருள். இதன் மூலம் சொல்லப்படுவது என்ன? அக்னிஹோத்திரம் செய்யும் இடங்களில் சண்டாளன் எவ்விதம் நுழையக்கூடாதோ அதுபோன்று பரமபதத்தில் நான்முகன் உள்ளிட்ட தேவர்களும் புகுவது கூடாது என்பதே ஆகும். தரையை காட்டிலும் சற்றே உயரமான பரனில் இருப்பதால் மட்டும் விண்ணில் உள்ள அனைத்தையும் எப்படி காண முடியாதோ அதுபோன்றே இவர்கள் விண்ணில் இருந்தாலும், இந்த தேவர்கள் விண்ணில் இருந்தாலும், நம்மை விட உயரத்தில் இருந்தாலும் பரமபதத்தில் உள்ள எம்பெருமானை காண இயலாது. மனிதர்களை காட்டிலும் சற்றே மேன்மை கொண்டவர்கள் என்றாலும் தேவர்களால் இந்த மேன்மை காரணமாக மட்டும் பரமபதம் செல்ல இயலாது. ஆளவந்தாரின் ஸ்தோத்திர ரத்னம் இருபத்தி ரெண்டு. அகிஞ்சனக அனன்யகதிகி, என்னையே காப்பாற்றிக் கொள்ள என்னிடம் எந்த விதமான உபாயமும் இல்லை. அகிஞ்சனக, உன்னை விட்டால் வேறு புகழ் யாரும் இல்லை. அனன்யகதிகி என்ற சிந்தனை கொண்டவர்கள் மட்டுமே பரமபதம் சென்று தங்கள் முயற்சி இல்லாமல் அவனருளாலே அவனை கண்டவர்கள், ஆழ்வார்களை போன்ற ஞானிகள். இதனை விட்டு ஈஸ்வரோகம், நானே ஈஸ்வரன் என்று எண்ணுபவர்களால் காண முடியுமா? முடியாது. நீச்சல் தெரிந்த ஒருவன் நீச்சல் தெரியாத ஒருவன் என்ற வேறுபாடு இல்லாமல் யாராலும் நீந்தியே கடலை கடக்க முடியாது. அது கடல். இதே போன்று சக்தி கொண்ட தேவர்கள் போன்றவர்கள், சக்தி ஏதும் இல்லாத மனிதர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் யாராலும் தங்கள் முயற்சியால் மட்டுமே எம்பெருமானை காண இயலாதபடி அவன் இருக்கிறான் பரமபதத்திலே. அனன் சாத்தியே அனன் சாத்தியே, வேற எதையும் நாடாமல் என்று பரதமுனியின் பிரபத்தி லட்சண வாக்கியம் கூறுவது காணலாம். சம்சாரத்தின் துர்நாற்றம் இல்லாதவனாக, சுத்த சத்வமயமான திருமேனி கொண்டவனாக உள்ள அழகிய மணவாளனின் பெருமையை காணும்போது அவனே உபாயம் என்பதை உணரலாம். சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் மூன்று குணங்களால் சிறைப்பட்டுள்ள நமது தாழ்வை காணும் போதும் அவனே உபாயம் என்பதை உணரலாம். தன்னை காப்பாற்றிக் கொள்ள திணற திறன் இல்லாமல் நமது பாதுகாப்பிற்காக மற்றவர்களையே சார்ந்து நிற்கும் நம்முடைய சுரூபத்தை காணும் போதும் அவனே உபாயம் என்பதை உணரலாம். என்பராகில் தைத்திரியம் மனக பூர்வோ வாகுத்தரக, முதலில் மனமும் பிறகு வாக்கும் என்பதற்கு ஏற்ப ஆழ்ந்த உள்ளத்தில் அவனையே உபாயம் என்று எண்ணினால் மட்டுமே அந்த எண்ணம் செயலாக வெளிவருகிறது. அகிர்புந்திய சம்ஹிதை சொல்லுகிறது, பிரார்த்த நாமாதி சரணாகதிகி, விண்ணப்பிக்கும் புக்தியே சரணாகதி, பிரார்த்தனையே அந்த பிரார்த்தனை செய்யும் புத்தியே சரணாகதி என்பதற்கேற்ப அவனையே உபாயமாக அவனையே வழியாக கொண்டவர்கள் இவர்கள் என்பது தெளிவாகிறது என்பராகில் ஆகில் தன்னுடைய திறமையால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள இயலும் என்னும் எண்ணத்தை கைவிடுதல் மிகவும் கடினமானது என்று சொல்கிறார். ஆக இதுவரை எம்பெருமானையே உபாயமாக கொண்ட அதிகாரிகள் என்பது காட்டப்பட்டது. தேனுலாம் துளபமாலை சென்னியா, தேன் உலாம் துளபமாலை சென்னியா, இவனே உபாயம் என்பதை கொண்டவர்கள் என முன் உணர்த்தினார். அடுத்து அவனையே உபேயமாக கொண்டவர்கள் இவர்கள் என்கிறார். தேன் நிறைந்த துளசி மாலையால் அலங்கரிக்கப்பட்ட திருமுடியை கொண்ட அழகிய மணவாளா, பூவில் சிறந்த துளபத்தை மாலையாக அணிந்தவன் என்பதால் அனைவருக்கும் எஜமானனாக, அனைவருக்கும் இனிமையானவனாக, மிகவும் உயர்ந்த இலக்காக உள்ளவனாக இருப்பவன் அவன் என்றார். தேனுலாம் துளவம் என்பதால் இவன் மிகவும் இனியவனாயிருப்பவன் என்று காட்டுகிறார். நா நாரினர் துளாயோன் நல்கின் அல்லதை ஏறுதல் எளிதோ வீறு பெரு துறக்கம் என்கிறது பரிபாடலின் பத்தொன்பதாவது பதினைந்தாவது பாடலும். நாறு இணர் துளாயோன் நல்கின் அல்லதை ஏறுதல் எளிதோ வீறு பெரு துறக்கம். அந்த மனம் மிக்க திருத்துழாயை உடையவன் தருவ தர் தருவதை தருவதல்லது அவன் அவன் தருவதல்லது மற்றவர்களால் வீறு பெரு துறக்கம் அந்த பரமபதம் கிடைப்பது எளிதோ என்கிறது ப பரிபாடல், ஆதி காலத்து தமிழ் இலக்கிய பாடல். இதன் பொருள், நறுமணம் கமழும் துளசி மாலையை அணிந்திருப்பவன் திருமால் அருளினால் அன்றி பெருமை பொருந்திய துறக்கத்தை சொர்க்கத்தை அடைவது எளிதான காரியமா? இங்கு சொர்க்கம் என்பது, இங்கு துறக்கம் என்பது பரமபதத்தை குறிக்கும். சுருக்கமாக சொன்னால், நறுமணம் மிக்க துளசி மாலை அணிந்திருக்கும் திருமாலின் அருள் இல்லாமல் பெருமை மிக்க பரமபதத்தை பெறுவது என்பது சாத்தியமே இல்லை என்பதாகும்.
இவ்விரண்டாலும் இவனே மேலான பிராப்பியன், அடையத்தக்கவன் என்பது உணர்த்தப்படுகிறது. என்பராகில் இதன் மூலம் அடையப்படும் இலக்கு உபேயம் குறித்த பிரார்த்தனையை கூறுகிறார். ஆகில் மற்ற விஷயங்களை கைவிட்டு அழகிய மணவாளன் மட்டுமே அடையத்தக்க பலன் என்றிருப்பது மிகவும் கடினம் கடினம் என்கிறார். கீதையிலே கண்ணன் எம்பெருமான் சொல்வது போல, ஏழு பத்தொன்பதில் சொல்வது போல, ச மகாத்மா சுதுர்ப துர்ப துர்லபக, ச மகாத்மா சு துர்லபக, இப்படிப்பட்ட மகாத்மாக்கள் கிடைப்பது மிகவும் கடினம். தன்னையே பிராபியமாகவும் பிராபமாக பிராபகமாகவும், அதாவது உபாயமாகவும் உபேயமாகவும், ஆறாகவும் பேராகவும், வழியாகவும் அடையத்தக்கதாகவும் கொண்டவன் வாசுதேவன் மட்டுமே. அப்படி இருக்கக்கூடியவன், அடையக்கூடியவன் வாசுதேவன் மட்டுமே என்று அவனே கூறினான் அல்லவா? ஊனம் ஆயினகள் செய்யும், தங்கள் வயிற்றை வளர்ப்பதற்காக மற்ற உயிர்களை வதைப்பவர்கள், நடு இரவில் மாமிசம் வேண்டும் என்று தங்களை நாடி வருபவர்களுக்காக ஆடு மாடு முதலியவைகளை உயிர் போகாமல் கட்டி வைத்து அவற்றை சிறிது சிறிதாக அறுத்து கொடுப்பவர்கள், சிபி சக்கரவர்த்தி போன்ற இரக்கம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்காக தங்களது உடலையே அறுத்து கொடுப்பார்கள். சிபி சக்கரவர்த்தி கதை அனைவருக்குமே தெரியும். ஒரு புறாவை காப்பதற்காக தன் உடலில் இருந்து சதையை அறுத்து அதற்கு சமமான சதையை அறுத்து கொடுத்தான். அதைத்தான் குறிப்பிடுகிறார் இங்கே. சிபி சக்கரவர்த்தி போன்ற மிகவும் இரக்கம் கொண்டவர்கள் மற்றவர்களுக்காக தங்களது உடலையே அறுத்து கொடுப்பார்கள். இவர்கள் அவர்களுக்கு முரணாக இருப்பவர்கள் ஆவர். ஊன காரகர்கள். முதலில் சொன்னது ஊனம் ஆயனகள் செய்யும், அதாவது தங்கள் வயிற்றை வளர்ப்பதற்காக மற்ற உயிர்களை வதைப்பவர்கள். ஊன காரகர்கள் என்பது தாங்கள் மட்டும் இது போன்ற கொடிய செயல்களை செய்யாமல் மற்றவர்களையும் இது போன்ற செயல்களை செய்ய வைப்பவர்கள். ஊனம் தாழ்வான செயல்கள், காரகர் பிறரை கொண்டு செய்விப்பவர். சர்வேஸ்வரனை பற்றிய ஞானம் பிறப்பதற்கு முன்பாக அவர்கள் இருக்கும் நிலையை இங்கே சொன்னார். ஏலும் இது போன்ற செயல்களை ஞானம் பிறப்பதற்கு முன்பு செய்தார்கள் என்றாலும் ஞானம் பிறந்த பின்னர் அவர்கள் செய்ய மாட்டார்கள். மற்றவர்களின் துன்பத்தை கண்டால் தாங்கள் துன்பம் கொள்வார்கள். அந்த நிலைக்கு நிலையை அடைந்து விடுவார்கள். நாகம் ஒன்றின் வாயிலகப்பட்ட தவளை ஒன்று அலறுவது கண்ட கூரத்தாழ்வான், ஐயோ யார் தன்னை விடுவிப்பார்கள் என்று எண்ணி இது அலறுகிறதோ என்று வருத்தம் கொண்டு மயக்கமடைந்ததை இங்கு எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் ஏதேனும் ஜீவனுக்கு ஹிம்சை செய்தாலும் ஈஸ்வரன் செய்யும் ஜீவஹிம்சை நன்மைக்காகவே என்பது போன்று இவர்கள் செய்யும் ஹிம்சையும் அவர்களுக்கு நன்மையிலேயே முடியும். போனகம், எம்பெருமானை விட இவர்கள் சிறந்தவர்கள் என்பதால் அவனுக்கு அமுது என்று சொல்வது போன்று இவர்களுக்கு போனகம் என்றார். இதைவிட சிறந்த பதம் இல்லாமையாலே. செய்த சேடம், செய்த மீந்தம், உண்டு மீந்த பிரசாதம், செய்த சேடம். ஸ்தோத்திர ரத்தனத்தில் ஆள வந்தார். துவதீய புக்ஜோதித சேஷபோஜினா, துவதீய புக்தோஜித சேஷபோஜினா, உனது உண்டு மீந்த பிரசாச பிரசாதத்தை உண்பவர் என்றும், திருப்பலாண்டிலே கலத்தது உண்டு என்றும் கூறுவதற்கேற்ப தாங்கள் உண்ட பின்னர் இலையில் உள்ள மீதம் உள்ள பிரசாதம் செய்த சேடம், சேடம் என்றால் மீதம், தருவரேல் மற்ற பலன்கள் விரும்புபவர்களுக்கும் பகவத் பிரசாதம் கிட்டிவிடும். ஆனால் அது போன்றதல்ல இது. இது கிட்டுவது மிகவும் அரிதாகும். ஒரு நாள் சுவாமி பராசர பட்டர் தம் சிஷ்யர் நஞ்சீயர் திருவிருத்தத்தில் மைப்படிமேனி என்னும் பதத்திற்கு சிறப்பான பொருளை சுட்டிக்காட்ட, அது கண்டு மிகவும் உகந்த பட்டர் தாம் போனகம் செய்த சேடத்தை, தாம் உண்ட மீதத்தை நஞ்சீயர் தம் சிஷ்யருக்கு நஞ்சீயருக்கு அளித்த ஐதீகம் இங்கே அனுசந்திக்கத்தக்கது. அவர் அவர் தலை மிகவும் பெருமையுடன் மிக்க மகிழ்ச்சியுடன் அதனை ஏற்றுக்கொண்டார் என்பதும் இங்கே அனுசந்திக்கத்தக்கது. புனிதமன்றே குறிப்பிட்ட இடத்திலோ காலத்திலோ பிறப்பிலோ தூய்மை அளிக்கின்ற நிலை இல்லாமல் இரும்பை தங்கமாக்கும் ஸ்பர்சவேதி என்னும் குளிகை போன்று இந்த மீதத்தை உண்டவுடன் அந்த நொடியிலேயே தூய்மையாக்க வல்லது இந்த சேடம். துச்சிஷ்டம் சசுபாவனம், நாராயணனிடம் பக்தி கொண்டவன் ஊண்டு, மன்னிக்க வேண்டும், நாராயணனிடம் பக்தி கொண்டவன் உண்டு மீந்த உணவு தூய்மையானது என்று சொல்லுகிறது. விககே சம்ஹிதை என்ப என்ற ஒரு நூல் அது சொல்லுவது துசிஷ்டம் சசுபாவனம், நாராயணனிடம் பக்தி கொண்டவன் உண்டு மீந்த உணவு மிகவும் தூய்மையானது என்று கூறுவதை நாம் கவனிக்கலாம். ஈஸ்வரனின் பிரசாதம் தூய்மையானது, அவனது அடியார்களின் பிரசாதம் மிகவும் தூய்மையானது. ஈஸ்வரனின் பிரசாதம் தூய்மையானது, அவனது அடியார்களின் பிரசாதம், பாகவதர்களின் பிரசாதம் மிகவும் தூய்மையானது என்ற கருத்தை அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடிய இந்த பாசுரம் மிக அதி முக்கியமான ஒரு பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். வானுளார் அரியலாகா வானவா என்பராகில், தேனுலாம் துளவமாலை சென்னியாய் என்பராகில், ஊனம் ஆயினகள் செய்யும் ஊனகாரகர்களேனும் ஊனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. வானுளார் அரியலாகா வானவா என்பராகில், தேனுலாம் துளவமாலை சென்னியாய் என்பராகில், ஊனமாயினகள் செய்யும் ஊனகாரகர்களேலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதம் அன்றே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். இதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
தன்னை தவிர யாரையும் பாடமாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வாரை சிக்கன இறுகப் பற்றிய திருவரங்கன் அரங்கநாதன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனைத் தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர், உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.